Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ ஏப்ரல் எட்டாம் தேதி அந்த திங்கக்கிழமை இந்த ஆண்டுடைய மிக எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் இதே பங்குனி பன்னிரெண்டாம் தேதி நடந்தது. ஸோ இதே பங்குனி மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கக்கிழமை சூரிய கிரகணமும் நடக்க போகுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான கிரகணமாக கருதப்படுது. வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முழு சூரிய கிரகணமாக நடக்குது. அதனால் பர்டிகுலராக இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு பெரிய துர்துஷ்டத்தை தரப்போகும் என்று சில முக்கியமான தாள்களானது அந்த நான்கு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த நான்கு ராசிக்காரங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் என்ற எச்சரிக்கையும் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சந்திர கிரகணம் இப்போ தான் கடந்து சென்றது. அதற்குள்ளேயே வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணமானது வர இருக்கு. மிகவும் முக்கியமான வானிய நிகழ்வான சூரிய கிரகணம் பனிரெண்டு ராசிகளையுமே பல வழிகளில் வந்து பாதிக்கும். பொதுவாக இது போன்ற கிரகணங்கள் சிறிது காலத்திற்கு பிறகு மீண்டும் வரும். முதல் கிரகணத்திற்கும் இரண்டாவது கிரகணத்திற்கும் இடைப்பட்ட காலம் கிரகண காலம் எனப்படும். இந்த காலகட்டத்தில் சில சொந்தக்காரர்கள் வாழ்க்கையில் சில சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் முதல் கிரகணம் சூரிய கிரகணம் நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் முதல் கிரகணம் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தைந்து திங்கள் அன்று துலா ராசியில சந்திர கிரகணத்தோடு தொடங்கியது. இந்த கிரகணமானது வரக்கூடிய ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியில முழு சூரிய கிரகணமாக முடிவடைகிறது. இந்த கிரகண காலம் சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தான காலகட்டத்தை கொண்டு வரப்போகுது. அந்த ஆபத்தான காலகட்டம் உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகண கால ஆபத்து இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சு அந்த ஆபத்துக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஆரம்பத்தில் யாருக்குமே வந்து கிரகணனா வந்து ரொம்பவே வந்து பயம் இல்லாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் பாதிப்பு ஏற்படும் போது தான் கிரகணத்துடைய தாக்கம் என்னங்கிறது தெரிஞ்சு இப்போலாம் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். அதனால் நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்க இனி நீங்கள் கவனமாக இருங்க. ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய ராசி எந்த ராசினா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கையில் பெரும் சவால்கள் வந்திக்கிற மாதிரி இருக்குது. அதாவது தன்னம்பிக்கையை வந்து உங்களுக்கு ரொம்பவே ஆடி விடுற மாதிரி பெரும் சவால்களை சந்திக்கிறதுக்கு நேரிடும். குறிப்பாக உறவுகளில் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கும். தவறான நபர்களிடம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் இனி யாரையும் நம்பக்கூடாது. சில மேஷ ராசிக்காரங்க உங்களை நேசிக்கவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தை இந்த டைம் கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சு அந்த நேரத்தை வந்து இது பண்ணிக்கோங்க. புதிய உறவுகளை கண்டுபிடிப்பதற்கும் பழைய உறவுகளை மீட்டெடுப்பதற்கும் முன்பு நன்கு சிந்திங்க. சிந்திக்க வேண்டியது இந்த கிரகண டைமில் மிகவும் முக்கியம். சந்திர கிரகணத்தின் போது உங்களுக்கு மிகவும் மோசமான நேரம் அல்லது இதயத்தை உடைக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கும். அது தொடர்ந்து சூரிய கிரகணத்தோடு இருக்கும். அதனால தான் மிகவும் வலுவானதாக நீங்கள் உங்கள் உடலை வந்து மனதையும் வைத்துக்கணும் என்று ஜோதிடர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இந்த கிரகண கால அளவு உங்களுக்கு இந்த மாதிரியான நஷ்டங்களெல்லாம் ஏற்படுத்தும். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னா கடக ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. ஸோ கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண காலமானது வீடு மற்றும் குடும்ப உறவுகளை பற்றி பெரிய உண்மைகளை உணரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. ஸோ வீடு மற்றும் குடும்ப உறவுகளை ரொம்பவே வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த டைம் உண்மைகளை உணரக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இக்கட்டான காலங்களில் முடிந்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நிதானத்தோடு இருக்கணும். நிதானத்தோடு விஷயங்களை கையாள முயற்சிக்க வேண்டும். இருப்பினும் அப்படி இருந்தீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு அமைதியும் நல்லிணக்கமும் இருக்கும். அதுக்காக தான் அமைதி காக்கிறது நல்லது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சொல்கிறது புரிஞ்சிருக்கும், அமைதியை காருங்க. உங்களோட வீட்டில் உங்களுடைய நடைமுறைகளை மாற்றிக்குங்க அல்லது அதிக பொறுப்புகளை ஏற்று அதற்கேற்ப செயல்படுங்க. நடந்த இந்த சந்திர கிரகணம் வலுவான உணர்ச்சி அனுபவங்களை கொண்டு வந்திருக்கு. அதுவே தொடர்ந்து சூரிய கிரகணத்துக்கும் இருக்கும். ஸோ மிக முக்கியமான உரையாடல்கள்லாம் நீங்கள் இனி செய்யும்போது கவனமாக செய்யுங்க. மேலும் சூரிய கிரகணம் கடகராசிக்காரங்க உங்களுக்கு இலக்குகளில் ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்குகளில் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியம். மேலும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வருங்க. அந்த மாற்றங்களை எல்லாமே வந்து நீங்கள் அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவது தான் நல்லது. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு கிரகணத்துடைய விளைவு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக கடகராசியை தொடர்ந்து மூன்றாவதாக எந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் சொந்த உணர்வுகளுக்கு நேர்மையாக இருப்பதற்கு பதிலாக மக்கள் விரும்புவதை சொல்வதை வழக்கமாக கொண்டவர்களாக மாறுவீங்க. ஸோ அந்த மாதிரி மாறுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் சொந்த உணர்வுகள் என்ன சொல்லுதோ அதற்கேற்ப செயல்படுங்க. மக்கள்ங்கிறது உங்களை சுற்றி இருக்கிறவங்கள சொல்கிறேன், உங்களை சுற்றி இருக்கிறவங்க விரும்புவதை சொல்வதை வழக்கமாக கொண்டு செயல்பட வேண்டாம். உங்கள் ராசிக்காரங்க உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக வந்து அதற்கேற்ப இருங்க. எனவே உறவு சிக்கல்களை தீர்ப்பதற்கெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படுத்தினீங்கன்னா ஈஸியாகும். கிரகணத்துடைய அடுத்த இரண்டு வாரங்களில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு உண்மையான சுயத்தை வெளிப்படுத்த தயாராக இருங்க. ஏன்னா இந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் உண்மை நேர்மை என இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பல சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். ஸோ துலா ராசிக்காரங்க நான் சொன்னது போல் இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் இடையூறு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நீங்கும். பழைய பழக்கங்களை போக்குகளை எல்லாத்தையுமே விட்டு விடுங்க. அதுக்கெல்லாம் இந்த கிரகணம் வந்து தயாராக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாட்டிவிட ஆபத்து இருக்குது. அதனால தான் விட்டு விடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ சந்திர கிரகணம் ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்துருக்கு. இதே நேரத்தில் சூரிய கிரகணம் வேறு வர்றதுனால உங்கள் உறவுகளையும் நீங்கள் ரொம்ப கவனமாக வைத்து கொள்ளணும். தேவையான அளவுக்கு உண்மைகளை நீங்கள் வெளிப்படுத்தணும். ஸோ உண்மைகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப இந்த சூரிய கிரகணம் முடிகிற வரை செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா குறைபாடுகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகும். ஸோ துலா ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னா மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கிரகணத்தின் போது மகர ராசிக்காரங்க உங்கள் தொழில் மற்றும் சமூகத்தில் சில எதிர்பாராத மாற்றங்களுக்கு தயாராகுங்க. நீங்கள் இந்த கிரகண காலம் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். ஆனால் உங்களில் சிலருக்கு இந்த அங்கீகாரம் கிடைக்க தாமதமும் ஆகலாம். ஸோ அதனால் தாமதம் ஆகும்போது கவலைப்பட வேண்டாம், பொறுமையோடு இருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு புதிய வாழ்க்கை பாதைகளை ஆராயணும், அதுக்கேற்ப நீங்கள் செயல்படணும். கிரகணத்தின் போது உத்வேகம் தரக்கூடிய முன்மாதிரிகளை கண்டுபிடிங்க, அதற்கேற்ப செயல்படுங்க. உங்கள் ராசிகளுக்கு தொழில் ரீதியாக வெற்றியை பெறுவதற்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை இந்த கிரகண டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க. சூரிய கிரகணம் குடும்பத்தில் திடீர் மாற்றங்களை கொண்டு வரும். அந்த மாற்றங்களுக்கேற்ப பொறுமையோடு செயல்படுங்க.
ஆக மொத்தம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண கால பாதிப்பானது இருக்க போகுது. அதனால் இந்த நான்கு ராசிக்காரங்க இனி ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி இருங்க. நீங்கள் இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதற்கேற்ப இருந்து அவங்களும் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போடப்படுங்க. அந்த மாதிரி அப்டேட்டான வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.